இந்திய அளவில் இந்திய கூட்டணியை வெற்றி பெற செய்யவும், தமிழ்நாடு அளவில் திமுக அணியை கூட்டணியை வெற்றி பெற செய்யவும் புரட்சிகர இளைஞர் முன்னணி மற்றும் பெரியாரின் பெண்கள் சார்பாக நாங்கள் பிரச்சாரத்தை முன்னெடுக்க செல்கிறோம். பிஜேபி ஏன் வர வேண்டாம் என்பதற்கு, மணிப்பூரில் கலவரம் நடந்தது. இரண்டு மக்களுக்கிடையே, இரண்டு இன குழுக்களுக்கிடையே கலவரம் நடந்தது. அதில் இரண்டு பெண்களை 100 பேர் சேர்ந்து, ஆண்கள் சேர்ந்து நிர்வாணமாக நடுரோட்டில் அழைத்து வந்தனர். மோடி, பிஜேபி பிரதமர் மோடி அங்கு சென்று ஏன் என்று கேட்கவில்லை. அப்பொழுது பிரான்ஸ் அதிபர் மனைவிக்கு பட்டுப்புடவை எடுத்து சென்று அங்கு சென்றுள்ளார். அது மட்டுமில்ல, மல்யுத்த வீராங்கனைகள் டெல்லியில் பாஜக அரசு ஒன்றிய அமைச்சரால் பாலியல் தொந்தரவு நடக்கிறது என்று ஜந்தர் மந்தர் பகுதியில் போராடினர். அவர்களையும் சென்று இந்திய மகள் பெண்கள் அனைவரும் என் மகள்கள் என்று சொன்னார். ஆனால் அவர்கள் அந்த பிரிஜ்பூஷன் சிங் அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அது மட்டுமின்றி பழங்குடியின பெண்ணை நான் நிறுத்துகிறோம் குடியரசுத் தலைவர் என்று இந்தியாவின் முதல் குடிமகன் ஜனாதிபதி திரௌபதி முர்மு பெண் தலைவர் என்பதால் அவர்களை புதிய நாடாளுமன்ற கட்டிட திறப்பு விழாவுக்கு அழைக்கவில்லை. அயோத்தியில் கட்டப்பட்ட ராமர் கோயில் இதுக்கு அழைக்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் அவங்களுடைய கொள்கை சித்தாந்தம் என்பது மனு தர்மம் அடிப்படையில் இருப்பதால் பெண்கள் எந்த அளவுக்கு வெளியில் வர வேண்டும் வர வேண்டாம் என்பதை அவர்கள் முடிவு செய்வார். அதனால் பிஜேபியை, பாசிச பிஜேபியை வீழ்த்த வேண்டும் என்றும் திமுக கூட்டணிக்கு பெருமளவில் வெற்றி பெற வேண்டும் என்று புரட்சிகர இளைஞர் முன்னணி மற்றும் பெரியாரின் பெண்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.